அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே.
காயத்ரி, இனிமே இப்படி தலைகீழெல்லாம் நடக்கக்கூடாது. பேங்க் அம்மா ஏசுவாவோ.
சரிப்பா. அம்மா எப்ப வருவீங்க இந்த வீட்டுக்கு?
கல்யாணம் முடிஞ்சுதான் அம்மா வருவாங்க. நீ சின்ன பிள்ளை மாதிரி இப்படி நடந்துக்காம பெரிய பிள்ளை மாதிரி நடந்துக்கோ.
நான் சின்ன பிள்ளை தான் எல்லாத்துக்குமே. ஐ, அம்மா வந்துட்டாங்க, அம்மா வந்துட்டாங்க.
பேங்க் மேடம், வாங்க வாங்க.
என்ன சப்பையா சார், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்க சும்மா உட்காந்து பேசிட்டு இருக்கோம்.
இந்தாங்க, கல்யாணத்துக்கு போட்டுக்கிறதுக்கு உங்களுக்கும் காயத்ரிக்கும் ட்ரெஸ் வாங்கியிருக்கேன்.
ஐயோ மேடம், இதெல்லாம் நாங்களே வாங்கிக்கிடுவோமே, நீங்க ஏன் வாங்கிட்டு இருக்கியோ?
நீங்களே கஷ்டப்படாதீங்கல்ல சப்பையா சார், நான் வாங்கிட்டேன். காயத்ரி இந்தா படிமா.
எனக்கு என்ன ட்ரெஸ் வாங்குனீங்க? சுடிதாரா?
ஆமாம்மா, உனக்கு சுடிதார் தான் வாங்கியிருக்கேன்.
அம்மா, எனக்கு சுடிதார் வேண்டாம், எனக்கு சாரி தான் பிடிக்கும்.
காயத்ரி, காரச்சேவு மாதிரி இருந்துட்டு உனக்கு என்ன சேலை? சுடிதார் போடு, அம்மா சொல்றாவல்ல.
ஐயோ சப்பையா சார், அவளை திட்டாதீங்க. பரவாயில்லம்மா, நான் உனக்கு சாரி வாங்கிட்டு வரேன். இந்த சுடிதாரை நீ வச்சுக்கோ.
அம்மானா அம்மாதான்.
சப்பையா சார், இதில் தாலி செயின் இருக்கு. இதை நீங்கள் எனக்கு போட்டு விடுறதுக்கு வச்சுக்கிடுங்க.
பேங்க் மேடம், அது நாங்க தானே வாங்கணும், நீங்க ஏன் வாங்கிட்டு வந்தீங்க?
சப்பையா சார், நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க எனக்கு தெரியும். வந்து வாங்கிக்கிடுங்க. எங்கள் அக்கா மாமா முன்னாடி நீங்களே வாங்கின மாதிரி சொல்லிருங்க, சரியா?
உங்களை போல ஒரு மவராசி கிடைக்கணும்னு தான் கடவுள் இம்புட்டு வருஷம் என்ன கல்யாணம் பண்ணாம வச்சிருந்தாரோ.
ஐயோ, பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசாதீங்க. 5 பவுனில் இருக்குது தாலி செயின். எங்கள் அக்கா கிட்ட நீங்கள் சொல்லி கொடுத்துருங்க, சரியா?
சரிங்க பேங்க் மேடம். பேங்க் மேடம், நீங்க எங்களுக்கு நிறைய பண்ணுதீங்க. நாங்க உங்களுக்கு என்ன கொடுக்க போறோன்னே தெரில.
சப்பையா சார், நீங்கள் எனக்கு வாழ்க்கை கொடுக்கீங்க. நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கடைசி காலத்தில் துணையாக இருக்க போகிறோம். நமக்கு ஒரு அழகான பொண்ணு இருக்கா, அவள் நம்மளை பார்த்துக்கிடுவா. அவளுக்காக வாழணும், அவ்வளவுதான். எங்கள் அக்காவுக்கும் மாமாவுக்கும் வயசாயிட்டு அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்கள நம்மளோட வச்சு பார்த்துட்டு அவங்க காலத்துக்கு அப்புறம் நம்ம பொண்ணு தான் நமக்கு எல்லாமே.
இப்படி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லம்மா. மகாலட்சுமி மாதிரி இருக்கியோ, என்ன சொல்லனே தெரில.
ஐயோ, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க. சரி, நான் வாரேன். காயத்ரிம்மா, அம்மா போயிட்டாரே.
அம்மா சீக்கிரமா கல்யாணம் பண்ணிட்டு இங்க வந்துருங்க.
அம்மா இங்கே வந்துடுவேன். அடுத்து உனக்கு கல்யாணம் பண்ணணும்லாடி, அதுக்கப்புறம் நீயும் போயிருவல்ல.
ஆஹா, கொஞ்ச நாள் உங்களோட இருந்துட்டு தான் போவேன்.
சரி சரி, இருக்கலாம். முதல்ல உனக்கு ஒரு நல்ல வேலை வாங்கணும். சரி, அம்மா போயிட்டாரே. சப்பையா சார் போயிட்டாரே.
சரிங்க பேங்க் மேடம்.
குழந்தை கணக்கு அழாம கண்ணை தொடச்சிட்டு போய் பத்திரமா வைங்க. செயின் பத்திரம் வாங்கி போட்டுறாதீங்க.
அவர் கழுத்துல அவர் போட்டுருவாரு.
மெண்டல் கணக்கா பேசாத காயத்ரி. தாலி செயினை நான் எப்படி போடுவேன்?
சரி, லஞ்ச் டைம்ல தான் வந்தேன். பேங்க்கு நேராயிட்டு போயிட்டாரே.
ஆ சரி பேங்க் மேடம்.
அப்பா, அம்மாவை சீக்கிரமா கூட்டு வந்து வச்சுக்கணும். எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா, இவங்க ரொம்ப பெரிய மனசுக்காரங்க. நம்ம இவங்கள நல்லபடியா பார்த்துக்கிடணும். அவங்க மனசு கோணாம நடந்துக்கிடணும், சரியா?
சரிப்பா. இல்ல சிவா, நான் சொன்னதை கேட்டியல? அவட்ட என்னெல்லாம் சொன்னா?
இல்லைக்கா, அவள் வரமாட்டேன்ட்டா. அவளுக்கு உங்கள் அம்மா அப்பா தான் முக்கியமா. அதனால் கண்டிப்பாக இந்த தவறை நான் பண்ணவே மாட்டேன் அப்படின்ட்டா. அது மட்டும் இல்லாமல் நம்ம அம்மாவை ஒத்துக்க வச்சா கூட இனிமேல் நடக்கிறது கஷ்டம் அப்படிங்க.
நம்ம அம்மா இங்கெல்லாம் ஒத்துக்கிடுவா, அது நடக்கவே நடக்காதே.
அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சுது.
என்னெல்லாம் எல்லாம் முடிஞ்சுது? என்ன எல்லாம் முடிஞ்சுது? அப்ப நாங்களாம் மனுஷங்களா தெரியலையா உனக்கு?
அம்மா ஒரு சுயநலக்காரி. அம்மா மட்டும் ஒத்துக்கிட்டு இருந்தா நான் இந்நேரம் சந்தோஷமா இருந்திருப்பேன். சி, எல்லாத்துக்கும் இந்த அம்மா தான் காரணம். நான் ஊரை விட்டு போகிறேன்.
என்னெல்லாம் பெத்து வளர்த்த அம்மா கூட பிறந்த அக்காவெல்லாம் விட்டுட்டு உனக்கு லவ் முக்கியமா போச்சோல?
பெத்த பிள்ளையுடைய சந்தோஷத்தை கூட நிறைவேற்றாம ஜாதி வெறி பிடிச்சி அலையுது. அதெல்லாம் ஒரு பொம்பளையா?
அதுக்கு ஊரை விட்டு போறியா?
ஆமாம், நான் பெங்களூருக்கு போக போகிறேன். என் வேலையில் கவனம் செலுத்த போகிறேன். போதும், இந்த ஊரில் இருந்து இருந்து ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். நான் கிளம்புறேன். அவன் நிச்சயதார்த்தத்தெல்லாம் என்னால் பார்க்க முடியாது.
சரி அப்ப நீ போய் உன் வேலையில கவனத்தை செலுத்து. லவ் மட்டும் வாழ்க்கை கிடையாது.
திரிசா, போயிட்டு வரேன். உடம்ப நல்லா பார்த்துக்கோ. குழந்தை பிறந்தது ஃபோன் அடி, வீடியோ காலில் உன் பிள்ளைய பார்க்க.
ஏல, இங்க இருந்துகிட்டு வீடியோ கால்ல பாப்பியா? நேர்ல வந்து பிள்ளைய பார்க்க வேண்டாமா நீ தாய் மாமே?
ஆ, வாரேன் வாரேன், போயிட்டாரு.
இப்ப என்ன அவசரம்ட்டு இப்படி ஓடுதே?
வாய் அளவில் நிற்க முடியாம தான். எப்போ நான் போயிட்டு வரேன்ப்பா. எப்போ வருவேன்னு தெரியாது. தேவையில்லாமல் எதுவும் ஃபோன் பண்ணாதீங்க. எதுவும் காரணம் இருந்தால் மட்டும் பண்ணுங்க. என்ன தம்பி இப்படி மனசு உடஞ்சி போகிற? உன்னை பார்க்கவே சங்கடமாக இருக்குப்பா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் போகிறேன். தினமும் போன் போடு, நல்லா சாப்பிடு. காசு எதுவும் வேணா அப்பாட்ட கேளு. எதுவுமே தேவை இருக்காது, நானே பார்த்துக்கிறேன். அப்பா பஸ் ஸ்டாண்டுக்கு வரட்டுமாப்பா? நான் போயிடுவேன், ஆட்டோவில் போகிறேன். பிள்ளை ரொம்ப மனசு உடஞ்சி போகிறானே.
மனசு உடைஞ்சு போற அளவுக்கு உனக்கு என்ன கொடுமை நடந்துட்டு? சும்மா சீன் போடுதான்.
பேசாமல் இழிச்சக்காலை பார்த்து பேசிட வேண்டிதான். இப்படி இருந்தால் நம்ம பிள்ளை நமக்கு இல்லை.
எம்மா, என் ஃப்ரெண்டு வந்திருக்கா பாரு, இவ பாரு இசை. வாமா, உட்காருமா. இருக்கட்டும்மா, நேராயிட்டு பஸ் வந்துரும். என்ன சொன்னா நிசாவா? ஐயோ, அவ பாரு இசைமா, இசை மியூசிக். ஆ எம்மா இசை, எரியுமா காபி குடிச்சிட்டு போ. வேண்டாம்மா, இப்பதான் ரெண்டு பேரும் கேண்டீன்ல குடிச்சோம். எம்மா வீட்டுல போடுறது மாதிரி இருக்கும்போது கேண்டீன்ல தண்ணி ஊத்தி போடுவான். இருக்கட்டும்மா, இன்னொரு நாள் வந்து குடிக்க. இன்னைக்கு நேரம் ஆயிட்டு போயிட்டாரம்மா. உங்களை பார்க்க தான் வந்தேன். அது எப்படி வீடு வரைக்கும் வந்துட்டு உட்காராம போக முடியும்? எரியுமா.
ஏமா சத்தியை கூப்பிட்டோம்னாமா வந்து எனக்கு ரொம்ப அவசரமான வேலை இருக்குமா, ஜெராக்ஸ்லாம் எடுக்கணும், நான் போயிட்டாரேம்மா. இன்னொரு நாள் கண்டிப்பாக வரேன். எனக்கு உங்களை பார்க்க ரொம்ப ஆசையாக இருந்தது. எங்கள் அம்மா எப்படி இருக்கும் எப்படி இருக்கும்னு கேட்டல, பார்த்துட்டியா? உங்க அம்மா அழகா இருக்காங்க. நான் போயிட்டாரேம்மா. இந்த பிள்ளை என்ன வந்ததுலேருந்து போயிட்டாரும் போயிட்டாருன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. ஏமா அவளுக்கு பஸ் போயிடும் போட்டோம். சரிம்மா, இன்னொரு நாள் கண்டிப்பாக காபி குடிச்சிட்டு சாப்பிட்டு தான் போகணும், சரியா? ஆ சரிம்மா. ஏட்டி போயிட்டாரேன்னு நாளை காலேஜில் பார்ப்போம். ஆ சரி டி. உன் ஃப்ரெண்டு கிட்டே அவசரப்பட்டே இருக்கா, காபி குடிக்காம ஓடுது லூசு. ஏம்மா அவங்க வீட்டில் எவ்வளோ கஷ்டப்பட்டவங்க தெரியுமா? ஆனால் டெய்லி ஒரு ட்ரெஸ் போட்டு வருவாமா. கஷ்டப்பட்ட பிள்ளை எப்படி டெய்லி ஒரு ட்ரெஸ் போட்டு வர முடியும்? ஆமாம்மா, டெய்லி ஒரு ட்ரெஸ் போட்டு வருவா. ஏம்மா எனக்கு ஒரு 5 சுடிதார் வாங்கிட்டாமா. 5 சுடிதாரா? போன மாசம் தானே 2 சுடிதார் எடுத்து கொடுத்தேன். ஏம்மா போட்டதே போட ஒரு மாதிரி இருக்குமா, புரிஞ்சுக்கோ. யூனிஃபார்ம் இருக்கிற காலேஜா சேர்த்துருக்கணும், தப்பு பண்ணிட்டேன். வாங்கி கொடுமா, ஒரு 5 சுடிதார் வாங்கி கொடு. ஆமாட்டி, மரத்துல தான் துட்டெல்லாம் முளைச்சு நிக்கீரை போய் பறிச்சுட்டு வந்து உனக்கு 5 சுடிதார் வாங்கி தரேன். ஆளை பாரு, குடும்ப கஷ்டம் புரியாம அலையுதா. கஷ்டம் வந்துகிட்டே தான் இருக்கும், ட்ரெஸ் வாங்கி கொடு. நானும் இருக்கிற துட்டை பூரா சேர்த்து சாக்லி நக்காக்க போய் துட்டை அடைச்சிட்டு வந்திருக்கேன். இவளை பாரு. போ போய் காபி குடிச்சிட்டு போய் படி. எது கேட்டாலும் இல்ல இல்ல இல்ல. எதுக்குதான் உங்களுக்கு பிள்ளைகளோ? அடிச்சு சவுட்டெல்லாம் உடைச்சு விட பாத்துக்கோ. வாடு. நான் இனிமே ஒண்ணுமே கேட்க மாட்டேன். இனி கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டு காலேஜுக்கு போற, அப்பதான் உனக்கு அசிங்கம். கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டு போனா உனக்கு அசிங்கம், எனக்கு அசிங்கம் மாமே. பிள்ளைகளுக்குள்ள குடும்ப கஷ்டமே தெரிய மாட்டேக்கு. நினைச்சதை சாதிச்சிடணும். அம்மா அப்ப எப்படி சாவட்டுன்னு அலைதாளுவோ. அடுத்து சின்னவ வருவா, அடுத்து அவ ஒரு மூச்சுக்கு ஏதாட்டு கேட்டு சண்டை போடுவா. சை.
என்னக்கா என்னக்கா கத்திட்டு கிடக்கியோ?
காலேஜுக்கு போனதுக்கு 5 சுடிதார் வேணுமா. போன மாசம் தான் 2 எடுத்து கொடுத்தேன். நானே சாக்லின் அக்காவுக்கு நேற்று தாண்டி 1 லட்ச ரூபாய் போய் அடைச்சிட்டு வந்திருக்கேன் வீட்டு கடன்னு. கஷ்டமே தெரியாம வளருதாளுவோ. துணி வாங்கிக்கொடு, அது வாங்கிக்கொடு, இது வாங்கிக்கொடு, மேக்கப் வாங்கிக்கொடுன்னு. ஏ அம்மா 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 அந்த மனசு என்னதான் செய்வார் பாவம் சொல்லு. நம்ம ஊறுகாய் கம்பெனியும் பெருசா ஓட மாட்டேங்கி.
பிள்ளைகள ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்கக்கா, வேற என்ன செய்ய முடியும்?
நீ ஒரு மெண்டலு வா, இருந்தா வாங்கி கொடுக்க மாட்டானா?
ஓ அப்படி சொல்கிறீங்களோ? சரி சரி சரி, சும்மா தான் வந்தேன். மரத்தடிக்கு வாங்க, நெட்டவள்ளி கூப்பிட்டு விட்டா.
அந்த காபி கொடுத்துட்டு வரேன்டி. காபி குடிக்கியா?
இல்லை இல்லை வேண்டாம், குடிச்சிட்டேங்க. போயிட்டாரு, நீங்கள் வாங்க.
ஆ சரி டி.
முட்டை வித்த காசு இருக்குல்ல, அதை விட அந்த பிள்ளைக்கு ஒரு 2 சுடிதார் வாங்கி கொடுப்போம், பாவம்.
என்ன அத்தை பாட்டி உட்காந்தாச்சு போல?
பையில என்ன ரேஷன் கடைக்கா போயிட்டார?
ஆ, ரேஷன் கடைக்கு போறாவோ? நான் ரேஷன் கடைக்கெல்லாம் போலையே.
என்னது டி பையில?
அதுவா, உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்ல பழம், கால் வேற உடஞ்சி கிடக்குல, அதனால நல்ல உடம்ப தேத்துறதுக்கு பழங்கள், தாத்தா மாமாவுக்கு பழங்கள், கடலை மிட்டாயி, அப்புறம் பாப்பாளுக்கு கொஞ்சம் பண்டங்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எம்மாடி, உலக அதிசயமா இருக்கு. மழை பெய்ய போகுது.
ஏன் நான் வாங்கிட்டு வர முடியாதோ?
கதை விடாத. பாபு வாங்கி கொடுத்துருப்பான், அதை நீ வாங்கின மாதிரி கொண்டார.
இதான் அத்தை பாட்டி நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டை வர்றதுக்கு காரணமே. உண்மையை சொன்னாலும் இப்படி பேசுறீங்க பார்த்தீங்களா? உழைச்ச காசு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு உழைச்சி நம்ம அத்தை மாமாவுக்கு ஏதாவது வாங்கிட்டு போமேன்னு வாங்கிட்டு வந்தால் இப்படி பேசுதீங்களே சி.
ஊறுகாய் பத்தியா?
இது வேற பிஸ்னஸ்ஸு, அது குரூப்பு பிஸ்னஸ்ஸு, இது தனி பிஸ்னஸ்ஸு.
என்ன மருமவளே பிஸ்னஸ்? எனக்கும் வீட்டில் போர் அடிக்கி, என்னையும் சேர்த்து விடலாம்ல?
ஆஹா, அதுக்கெல்லாம் நீங்கள் சரிப்பட்டு வர மாட்டீங்க. அது என்னை மாதிரி கீதாக்கா மாதிரி ஆட்கள் தான் வாயாலேயே அந்த பிஸ்னஸை செய்ய முடியும்.
வாயால செய்யற பிசினஸா? என்ன வாயாலது? எங்க திங்கிறதுக்கு போட்டி வச்சாவளா? இத்தனை பிரியாணி தின்ன இவ்வளோ காசுன்னு?
அப்படி வச்சா முதல் பரிசு எனக்கு தான். இது வேற, வாயாலே பேசி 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 ஒரு பொருளை விற்கணும். தாத்தா மாமாலாம் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டார். சரி இந்தாங்க, பழத்தில் கொண்டு ஃப்ரிட்ஜில் போடுங்க.
அப்படி நீ போட்டு போயிறேன்.
இல்லை இல்லை, ஒரு முக்கியமான வேலை இருக்குது. கீதாக்கா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் போயிட்டாரேனே, கொஞ்சம் பங்கு பிரிக்க வேண்டிய வேலை இருக்குது.
என்னதுங்க, ஏதோ பைய கொடுத்தா பங்கு பிரிக்கணுங்க. என்னது இது, கள்ள கடத்தப்படுதாளா?
சே சே, நம்ம மருமவ அப்படி பண்ணாது.
ம் ம்.